அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. ஏட்டு சுரைக்காய் சமையலுக்கு உதவாது என்பார்கள். அதுபோல நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பும் உங்களுடைய அகடமி லேர்னிங்கும் உங்கள் வாழ்க்கைக்கு உதவும்படி உங்களுடைய செயல்பாடு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் செயல்பாடுடைய ஹியூமன் இன்டெலிஜென்சியாக இருக்க முடியும். இன்று நாம் பெரும்பாலும் பார்ப்பது செயலற்ற மனிதர்களையும் மன உடல் முடக்கத்தோடு நடமாடக்கூடிய மனிதர்களையும் அதிகமாக பார்க்கின்றோம். ஏன் இந்த நிலை என்றால் அதிகமான தகவலை சேகரித்துக் கொள்கின்றோம். ஆனால் செயல்பாட்டிற்கு நம்மளை எடுத்து செல்ல மறுக்கிறோம், வெறுக்கிறோம், விலகின்றோம். இது அவசியமில்லை, தேவையில்லை என்று நிராகரித்துக் கொள்கின்றோம். இது போன்ற மனம் சார்ந்த, எண்ணம் சார்ந்த, செயல் சார்ந்த பாதிப்புகள் உங்களுக்கு உளவியல் பாதிப்பை உண்டாக்கி மனம் மற்றும் உடலை முடக்கச் செய்கின்றது. இது போன்று எண்ணத்திலிருந்து விடுபட்டு உங்களை இயக்க நிலைக்கு கொண்டு வர உங்களுடைய ஏட்டுக்கல்வி, அதாவது அகடமி லேர்னிங்கை நீங்களுடைய அறிவியல் கணக்கின் அடிப்படை உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் அப்ளை செய்ய வேண்டும். அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். இதுதான் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். வெறும் படிப்பு மட்டும் வளர்ச்சியை கொடுக்காது. புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய எண்ணம், சிந்தனை, செயலை முறைப்படுத்த, வழிப்படுத்த உளவியல் வழிகாட்டுதல் எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனில் வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் MSK mentoring ப்ரோக்ராமில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.